தமிழ் திரையுலகில் பேரதிர்ச்சி. பழம்பெரும் நடிகை குஷ்பு அவர்கள் தற்பொழுது உடல்நலக்குறைவின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு என்ன ஆனது? சமீபத்தில் உடலை குறைப்பதற்கு பல்வேறு சிகிச்சைகளை மேற்கொண்டார். கிட்டத்தட்ட 90 கிலோவில் இருந்து 56 கிலோவிற்கு வந்துவிட்டார் 3 மாதத்தில். இது உடலை வருத்தி உடலை மெலிய வைத்த காரணத்தினால் அவருக்கு ஏற்பட்டுள்ள உடல் உபாதையின் காரணமாக தற்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தீவிர சிகிச்சையில் இருப்பதாக தகவல்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஒட்டுமொத்தமாக சினிமாவில் 90 காலகட்டத்தில் ரஜினி, கமல், பிரபு, பழம்பெரும் நடிகர் கார்த்திக், சத்யராஜ், விஜயகாந்த் போன்றவர்களுடன் ஜோடியாக நடித்து தற்பொழுது நயன்தாரா, ஹன்சிகா, அனுஷ்கா போன்றவர்கள் எப்படி சினிமாவில் வலம் வருகிறார்களோ அந்த அளவிற்கான ஒரு பெயரையும் பெற்றார் குஷ்பு அவர்கள். ஆனால் இப்பொழுது தமிழ் திரையுலகில் மிகவும் மோசமான ஒரு சூழலில் ஏற்பட்டுள்ளது. அதற்கு காரணம் சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வந்ததுதான். நடிகை குஷ்பு அவர்கள் சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வந்ததுதான் அவர் செய்த மிகப்பெரிய தவறாக பார்க்கப்படுகிறது. முதலில் திமுக, அதற்கு பிறகு காங்கிரஸ், தற்பொழுது பாஜகவில் இணைந்துள்ளார். சமீபத்தில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலிலும் போட்டியிட்டார். ஆனால் அங்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியையும் தழுவினார். மக்கள் நடிகைக்கு கோவில் கட்டினார்கள் என்றால் அது தமிழ்நாட்டில் குஷ்பு அவர்களுக்குத்தான். அப்பேற்பட்ட ஒரு நடிகையாக தமிழ் திரையுலகில் வலம் வந்த நடிகை குஷ்பு அவர்களுக்கு ஏற்பட்டுள்ள உடல்நிலை மிக மோசமான ஒரு சூழல். அவர் மீண்டும் சினிமாவிற்குள் நடிகையாக களமிறங்க வேண்டும் என்ற ஆர்வம்தான் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் வயதாகிவிட்டது. அவர் குணச்சித்திர நடிகையாக வலம் வரலாம். மீண்டும் ஹீரோயினாக வர வேண்டும் என்ற நினைப்பில் அவர் உடலை வருத்தி கொண்டு உடல்நிலை மிகவும் மோசமாக மாறியுள்ளது. தமிழ் திரையுலகில் பேரதிர்ச்சியாக பார்க்கப்படுகிறது. மேலும் பல்வேறு நடிகர்களும் குஷ்பு அவர்களது வீட்டில் தொடர்பு கொண்டு நலம் விசாரித்தும் வருகிறார்கள். அதாவது ஒட்டுமொத்த விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டுள்ளது. குஷ்பு அவர்கள் மீண்டும் நலம் பெற்று பல திரைப்படங்களில் நடிக்க வேண்டும். அவரது புகழ் தமிழ் திரையுலகில் மட்டுமல்ல அரசியலிலும் அவர் கால் பதிக்க வேண்டும் என்றால் நிச்சயம் அதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். இல்லை என்றால் தோல்விதான் அடைவோம். மேலும் உடலை வருத்தி கொண்டு உடலை மெலிய வைப்பது நிச்சயம் தவறு என்பதை இப்பொழுது குஷ்பு அவர்கள் புரிந்திருப்பார் என்றும் சமூக வலைதளங்களில் கூறப்படுகிறது.